டேய் டேய் டேய், சாவு வீட்டுக்கு போயிட்டு இப்படி குளிக்காம உள்ள போறியே, முதல்ல போய் குளிச்சிட்டு வாடா.
அட போமா. ம்.
ஏண்டா இப்படி இருக்க? முந்தா நேத்து போன, இன்னைக்கு தான் வர. ஏண்டா நல்ல தொழிலை கத்துக்கிட்டு ஏன் இப்படி ஊரை சுத்திட்டு இருக்க?
யூனியனில் லோன் கட்டணும், சந்தா கட்டணும், இதெல்லாம் கட்டினா தான் ஷூட்டிங் கூப்பிடுவாங்க. நீ தெரியா?
ஆமா, இன்னமும் நானே கொடுத்துட்டு இருக்கேன். உலக்க மாதிரி இருக்கியே, இப்படி கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம ஊரை சுத்திட்டு இருக்கே.
ஆமாம்மா, இந்த வயசில் ஊர் சுத்தாம கோயிலுக்குள்ள சுத்துவாங்க. பசிக்குதும்மா, வந்து சோறு போடு.
அங்க வச்சிருக்கேன், போய் சாப்பிடு. ஐயோ, என்னைக்குதான் திருந்த போறானோ.
இந்த
என்ன சொப்னா ஃப்ரெண்டோட வந்திருக்க?
அவ புள்ளைக்கு உடம்பு முடியலையா, 2000 ரூபாய் பணம் கேட்குறா.
2000 ரூபாய் ரொம்ப அதிகமாச்சே.
ஏய் என்னடி? இரு இரு, வட்டியெல்லாம் கரெக்டாக கொடுத்துறேன்னு சொல்றா.
நம்ம சொல்ற மாதிரி வட்டி கிட்டி மேட்டர்லாம் சொல்லிட்டு அவட்ட அதை சொல்லி கரெக்ட் பண்ணு ஃபர்ஸ்ட்.
உன்னை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஏய் கொஞ்சம் இப்படி வா.
ஹலோ சேது, நான் தான் சேது.
சொன்ன மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஆமா, ஊர்ல எல்லாம் சௌக்கியமா எல்லாரும்?
சரி வா.
ஊருக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போப்பா.
எல்லாத்தையும் சொல்லிட்டு அவகிட்ட, அவ கரெக்டாக நடந்துப்பா.
ஏம்மா ஓகேவாம்மா உனக்கு?
சரிங்க.
சொப்னா நீ வந்து கடையை பார்த்துக்கோ, நீ வாமா.
சொப்னா ஒன்றும் பயப்படாத, நான் இருக்கேன், நீ போயிட்டு வா.
என்ன மேரி, எப்படி இருக்கீங்க? உன் பையன் ஸ்கூலுக்கு போறானா?
போகிறான் சிஸ்டர்.
நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் சைக்கிள் எடுத்துன்னு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
ம்,
சரிப்பா.
வாரம் வாரம் நாங்களும் சர்ச்சுக்கு வந்துன்னு போயின்னு தான் இருக்கிறோம். ஆனால் எங்கள் கஷ்டம் எங்களை விட்டு போலையே.
நீங்க கடலை எந்த அளவுக்கு நம்புறீங்களோ கர்த்தரையும் அந்த அளவுக்கு நம்புங்க. அவர் எப்போ யாருக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வாரு. நீ ஒன்னும் கவலைப்படாத, சீக்கிரம் நல்லது நடக்கும் பாரு.
அந்த நம்பிக்கையில தான் இருக்கும்.
நல்லா பாத்துக்கோங்க, குழந்தைய நல்லா படிக்க வைங்க.
ம் சரி சிஸ்டர். பையன் நல்லா படிக்கிறான்.
ஓ அப்படியா?
ஆ ஆ
போலாமா?
ஆ, போயிட்டு வாங்க.
வரேங்க சிஸ்டர்.
போயிட்டு வா மேரி.
வரேங்க சிஸ்டர்.
சரி. ம், வரேங்க.
தாமஸ் வணக்கம்மா.
இந்தாயா சபலா,
ஏம்மா பாலான கூப்பிட சொல்லி எத்தனை வாட்டி சொல்றது போட்ட?
என்ன வேலை பார்த்துனுக்கிற? வேட்டைக்கு போலியா?
நான் எங்கப்பா வேட்டைக்கு போறேன்? தானா வந்து நம்ம வலையில மாட்டுதாப்பா.
ஆ, இவர் அப்படியே அல்டிமேட் அஜித் குமார், தானா வந்து வலையில மாட்டுதான்.
வாயை கட்டு.
மூஞ்சா பாரு, தண்ணி டேங்க்கு அதுக்கு வித்தியாசம் தெரியாம.
ஆ
நீ உள்ள பாப்பா, ரொம்ப கலாய்க்கிறப்பா.
டேய் தம்பி, அந்த கேஸ் அடுப்பு இன்னும் ஒர்க் ஆகல, வந்து சரி பண்ணிட்டு போடா.
வேலை இருக்கு, நாளைக்கு வரேன்.
சரி சீக்கிரம் வரியா?
ஆ.
ஓகே.
தரன்
என்ன அதிசயமா வந்திருக்க? அது யூனியன் பக்கம்.
தலைவரை பார்க்க வந்தேன்.
ஓ, என்ன சொன்னாரு?
என்ன ஆச்சு? பணம் கட்டினா தான் ஷூட்டிங் போக முடியும்னு சொல்லிட்டாங்க.
இப்ப என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியல.
இப்போ என்ன பண்ண போற?
ஒன்றும் பண்ண வேணாம், செலவு கொஞ்சம் பணம் தேவைப்படுது.
எப்ப பார்த்தாலும் இதே வேலையா போச்சு. இப்போ இதை வச்சு என்னடா பண்ண போற?
இதை வச்சு என்ன பண்ண முடியும்? பிஸ்னஸாக பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேவா? எனக்கு நிறைய வேலை இருக்குது, நாளைக்கு ஒன்று பார்க்குறேன். வரேன்.
சிப்ப. ஐயோ,
ஏய் பாய், வா பாய், வா பாய், வா பாய். எங்க பாய் ஆளே காணோம். வா பாய், உட்கார் பாய், உட்கார் பாய்,
ஆ வரேன் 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 வரேன்.
உட்கார் பாய், உட்கார் பாய்.
உட்கார் பாய், உட்கார் பாய்.
போதண்டா அதெல்லாம்.
நீ
எல்லா விஐபிங்களும் இங்கே தான் இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கியா பாய்?
என்ன பாய் எப்படி இருக்கிற?
என்ன ஆ என்ன சிவா ஷூட்டிங் போலியா?
இல்லை பாய்.
இன்னும் ஓசி சோறு தானே?
பாய் பத்தியா வந்தோன்ன தலைவரை கலாய்க்கிற.
இரு தல, கொஞ்சம் நேரம் ஆகட்டும். அவர் என்ன கதி ஆகுறாருன்னு பாரு அவரை.
எடுப்பாடுறா எடுப்பாடுறா. மச்சான் நினைச்சிரா மச்சான், இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகி
ஏய்
வரல.
போச்சுடா, ஒர்க் அவுட் ஆகி போச்சுடா.
ம் ஏய் நிறுத்து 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 நிறுத்து.
சீக்கிரம் சீக்கிரம், கை நடுக்குது பாரு.
அலையுது பாரு.
அடுத்த மாசம் கவர்மெண்ட்ல ஓட்டைய பெருசா போட சொல்லணும்டா.
ஊத்து ஊத்து
அந்த படமா பாய்?
பாய் ஒரு மூடு வர மாதிரி கதை சொல்லு.
தல பார்த்து தல. ஏய் அப்படியே மூடின்னு படு.
கையெழுத்து போடாதடா.
எனக்கு எதிராக
தல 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 ஏந்திரி தல, மழை வர மாதிரி இருக்கு தல. தல ஏந்திரி ஏந்திரி தல தல அந்த அந்த அந்த
இந்த பக்கமா?
பார்த்து தல. ஆ ஆ ஓகே.
ஓகே தானே தவிர கிளம்பு
தல பார்த்து தல, பார்த்துக்கோ.
போய்.
மேரி, உன் புருஷன் குடிச்சிட்டு மழையில விழுந்து கிடக்குறாரு. ஒரே மின்னலும் மழையுமா இருக்கு, வந்து கூட்டிட்டு போமா.
ஐயோ, இந்த ஆளுக்கு வேற வேலையே கிடையாது. எங்கன்னா குடும்ப கஷ்டம் எங்கன்னா கொஞ்சம்னா தெரிஞ்சாதானே.
எழுந்திரியா எழுந்திரியா, மழையில எப்படி வந்து ஓ பாத்து, நீ எல்லாம் ஒரு மனுஷன் பாத்தியா? ஓ யோ, நான் இல்லாத வேற யாரும் வருவாங்க? வாயா இங்க. ஐயோ பாத்தியா? நீ வருவ குடிச்சிட்டு வருவ, உன் புள்ள மூச்சிட்டு காத்துங்கிறான். வாயா உள்ள. ஓ நீ எல்லாம் அந்த ஆளு எப்ப பார்த்தாலும் இப்படி குடிச்சிட்டு வந்தே கிடக்குறானே.
தலைவரே தலைவரே.
வா சிவா வா.
ஆ, தலைவர் என்ன தூங்கிட்டு இருக்காரு?
இந்த பாரு, ஊரே ரெண்டு பட்டு கிடக்குது. புல்லா குடிச்சிட்டு பாப்பரப்பான்னு காலை விரிச்சுன்னு மேலான்னு கிடக்குது பாரு.
ஏந்திரு தலை. தலை என்ன தலை,
எதை பத்தியும் யோசிக்க வேண்டியது கிடையாது. ஆமா, சி இப்படியெல்லாம் இருக்க கூடாது ஒரு மனுஷன்.
என்ன தலை, நல்ல தூக்குமா?
ரொம்ப மோசண்டி அம்மா. சி என்னடா இது, கடலுக்கு போக கூடாதுன்றாங்களா நியூஸ்ல?
ஏய், காலங்கத்தால கத்தின்னு இருக்காதுடி.
இதெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை.
என்ன தலை, ஊரே போயில செத்துக்கின்னு இருக்கு, நீ என்ன தலை ஜாலியா தூங்கின்னு இருக்க?
என்ன ஆச்சு தலைவர?
நைட் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா?
ஆமா, நேத்து நைட் நடந்த கதை தெரியுமா?
என்னாச்சு?
ஃபுல்லா யோ கம்னிரியா, நீ எது ஒன்றும் சொல்லவே விட மாட்ற.
ஏய் சி கம்னிரு.
ஃபுல்லா சரக்கு அடிச்சுட்டு ரோட்ல மலாந்துக்குச்சு.
ஆ ஆமா.
பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிறான் பாரு, அவன் சொல்லி நைட்டு 12 மணி கூட்டின்னு வந்து வீட்டுல படுக்க வச்சேன் தெரியுமா? நீ என்ன பாதியில இறக்கி விட்டு போயிட்டியா?
இல்லை, நான் முதல்ல போயிட்டேன்.
முதல்ல போவ நீ. எவ்வளவுதான் சொல்றது இந்த ஆளுக்கு. வீட்டுல அரிசி இல்லையே, பருப்பு இல்லையே, புள்ளைக்கு பீஸ் கட்டணுமே, கரண்ட் பில்லு கட்டணுமே, வாடகை கட்டணுமேன்னு ஒரு கவலையும் கிடையாது துறைக்கு. ஏதாவது ஒண்ணு சொல்லு.
ஏய், நீ வாங்க போற போறேன் சும்மா எதுனா சொல்லின்னு.
தலை, இங்கே உட்காந்தா எந்த வேலையும் நடக்காது. முதல்ல வெளில போய் வேலையை பார்க்கலாம் வரியா? வெளில எல்லாம் கும்பலாக கத்தின்னு இருக்காங்க.
என்னத்த தலை கிளம்பு வால் கிளம்பு நீன்னு
அப்படியா?
வாத்தல வாத்தல வாத்தல,
ஏய் சொக்காடு.
வா போலாம். நான் போகிறேன்.
பொழப்ப கொஞ்சம் பாரியா.
தலை, சிடி ஸ்லாப் மேலே வச்சுருக்கேன், எடுத்துக்கோ.
ஓகே தலைவரே.
இவன் என்ன அழுதுகிட்டே வர்றான்? ஏய் ஏய்
யோ, எங்கேயும் அழுதுன்னு போற?
தாமஸ், உனக்கு விஷயமே தெரியாதா? தண்ணியில 4 போட்டு போயிருச்சியா. நானும் தண்ணியில போறேன். என் போட்டு தண்ணியிலே போயிருச்சியா. மாமனார் வீடு போயிருச்சியா. நானும் தண்ணியிலே போறேன். நான் போறேன், தண்ணியில போறேன்.
ஏ,
ஏய், தண்ணி இங்க இருக்குது, தண்ணியில போற, இந்த பக்கம் போற.
நீ வேற தலை, அவங்க தண்ணிக்குள்ள விழ போறான், தண்ணி அடிக்க கடைக்கு போறான்.
ஆ ஏ போ அப்படி.
உங்களோட திருட்டு குடிக்கிற பேரடா.
மூஞ்ச பாரு நல்லா.
இவங்க மட்டும் கூட்டம் கூட்டமா அடிப்பாங்க, நம்ம மட்டும் சிங்கிள் அடிச்சா வகுத்துருச்ச.
ஆமா, என்ன பண்றது?
நேரடியாக என்ன பண்ண நாங்கெல்லாம்
காணாம போயிடுச்சு. இங்க ஒரு கையில காணோம், இவங்க காணோம்.
நாளைக்கு தொழிலுக்கு
என்ன பண்றதுன்னு தெரியல.
இங்கதான் சார் 4 போட்டையும் காணோம், இவங்க போட்டையும் காணோம்.
எல்லாம் சரியாயிடும்.
பெஞ்ச மழையில இவங்க போட்டை காணும், அவங்க போட்டையும் காணும், இடையில உங்க போட்டையும் காணும். எங்க தெரியாம காட்டுல நின்னுட்டு
இவருக்கும் சேர்த்து எழுதி கொடுத்துருங்க.
போட்டு இல்லாம எப்படி கடலுக்கு போறது?
ஒன்றும் கவலைப்படாதீங்க, சீக்கிரம் நிவாரணம் கிடைக்கும். வர்றோம்.
கவலைப்படாதீங்க, எல்லாம் கடவுள் பார்த்துப்பாரு, சரியாயிடும். வாங்க.
சரிண்ணா சரிண்ணா.
சரக்கெல்லாம் தீர்ந்து போச்சே.
ரோடு வந்ததுன்னா அடுத்தது வாங்கிட்டு போலாம்.
என்னதே இல்லையா?
இல்லையா? சரக்கெல்லாம் தீர்ந்து போச்சு.
சரக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்தது.
ரொம்ப சந்தோஷம்.
ஐயோ, பல்லு வலிக்கு எத்தனை நாள் ஆச்சு? போடா.
வாட்டர் காசு இல்லை, என்ன பண்ணுன்னு தெரியல.
தம்பி, சரக்கு இருக்கா?
சரக்கெல்லாம் ஒண்ணும் இங்க நிக்காத.
இங்கதான் விக்கிறாங்கன்னு சொன்னாங்கல்ல.
அட இங்கதான் வித்தான இல்ல.
இங்கதான் சொன்னாங்க.
அட இங்கதான் வித்தோம் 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 வித்தோம்.
ஆனா இப்ப இல்ல.
ஆனா இப்ப நீங்க உள்ள.
சார் தெரியாம செஞ்சுட்டாரு. ஐயோ, எவ்வளவு ஆச்சு. என்ன ஐடியா? எஸ்கேப்.
உன்னால கட்டானே. ஏய், யோ பண்றா அவனுங்க. புறா புறா அவன. ஏய், என்னடா ஏமாத்துறீங்க? எவ்வளோ அவனடா. ஏய், புறா, எங்க போனா அவன போடா.
என்ன மச்சான்?
என்னடா?
இன்னைக்கு பைக் ஓட்டணும்னா
சைக்கு சரக்கு ஓட்டணும், அதனால போலீஸ் துரத்துச்சு. அது மட்டும் இல்லாம எங்களை 4 பேரும் துரத்துறானுங்களே.
அவனுங்க யாரா துரத்துறது?
பேலன்ஸ் பண்ணுவோம்ல. 4 பிளாக் டீ, சர்க்கரையே வேண்டாம். சிட்டேசனை கலந்து
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
வணக்கம். மாநில செய்திகள். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தலா 2000 மீனவ குடும்பங்களுக்கு முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து தலா 25,000 வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி கடலூர், நாகப்பட்டினம் ஆகிய இடங்களில் அமைந்துள்ள எல்லா கடலோர கிராமங்களுக்கும் இந்த 25,000 வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர்
எப்படி நம்ம நிவாரண நிதி பாத்தீங்களா?
மச்சான் வாடா போய் அந்த வேலையை பாப்போம்.
போடா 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 போடா.
எங்க வச்சாப்ல?
என்னய்யா பாட்டெல்லாம் பலமா இருக்குது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. மேரிமா.
என்னய்யா ரொம்ப கொஞ்சுற?
வேலையெல்லாம் முடிச்சிட்டியாடா?
ஆ முஞ்சிச்சு முஞ்சிச்சு.
சரி சரி, பையன் தூங்கிட்டானா?
தூங்கிட்டான் தூங்கிட்டான்.
சொம்புல கொஞ்சம் தண்ணி எடுத்துன்னு வாமா. சீக்கிரம் வாடா.
இந்த வரையா?
நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன். ம் ம்
சந்தோஷமா இருக்குடி. கவர்மெண்ட் கொடுத்த உதவி பணத்தால நம்ம கஷ்டம்லாம் போச்சு.
ஆ ஆ
நானும் இனிமே கடலுக்கு போயிடுவேன். தலைவரும் நாளிலேருந்து ஷூட்டிங் போயிடுவார். இனிமே அவர் பாடு கொண்டாட்டம் தான்.
ஓ. ஏய் நேருதே
ஆ பாரு போடுறேன்.
போடு போடு பார்க்கலாம். தச்சி என்ன படையா இது? தச்சி மூஞ்ச பாரு.
பாரு.
ஆஃப் பண்ணியா அது?
ஏய் சி பாரு.
ஆஃப் பண்ணியா? ஆஃப் பண்ணி ஏந்து போய் ஏந்திரியா
ஏய் ஆண்டி.
ஏந்திரியா? ஐயோ.